மக்களே, சூற மீனை கட் பண்ணிடலாமா? இந்த சூற மீனை தான் நம்ம இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ண போகிறோம், சரியா? எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். வட்ட வட்டமாக வெட்டலை, கொஞ்சம் வித்தியாசமாக வெட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கத்திரி வாங்கியாச்சு மக்களே. இந்த கத்திரி எப்படி வெட்டுன்னு பார்ப்போம். இது பரவாயில்ல. புது கத்திரியும் கத்தியும் வாங்கி நம்ம இன்னும் ஒன்றும் கட் பண்ணலை பற்றியலா? அதனால சரி ஒரு மீனை வாங்கிட்டு வந்து வெட்டுவோன்னு வெட்டியாச்சு. கொஞ்சம் இது பெரிய மீன்கள்லாம் வெட்ட கொஞ்சம் கருப்பு சூறை தான். இதை வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு பொடி மாஸ் போல் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு தாடி கீடி ரெக்கையெல்லாம் இருக்குது பற்றியலா, எல்லாம் வெட்டி எடுத்துருவோம், சரியா? குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தெரிக்குது. மீன் வெட்டுறதுக்குனே தான் ஒரு இது வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்படி கொடுத்துட்டு தலை பக்கத்திலோட அப்புறம் இந்த மீன் இருக்கலாம் மக்களே, நம்ம தங்க அண்ணன்ட்ட தான் வாங்கினேன் ராமன்புத்தூர் சந்தையில். ரம்யாக்கா இதை வெட்டும்போது கண்டிப்பாக வீடியோ போட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டா பார்த்துக்கோங்க. எப்படி வருது பார்த்தீங்களா, சூப்பராக வரும். இப்படி கொடுத்து
அம்மா பிளட்டு நிறைய வருதுமா.
அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மக்களே இந்த மீன். அதான் இவ்வளோ பிளட்டு. பார்த்தீங்களா,
நம்மளுக்கே பிளட்டு இவ்வளோ இருக்காதே.
மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷு.
<laughs>
நம்மளுக்கு இவ்வளோ இருக்காது நீ பார்த்தா பார்த்தீங்களா எவ்வளோ ரத்தம். இதெல்லாம் வேஸ்ட்டு, அப்படியே எடுத்துட வேண்டியதான். முள்ளையும் தலையும் போட்டு வேறு ஏதாவது பண்ணலாம். அப்புறமா இங்கேயோட வெட்டுவேன். நீ இந்த இதை மாற்றிடும். கீழே தண்ணி போட்டு வச்சுருக்கேன், அதில் போட்டுட்டு கொஞ்சம் இப்படிதான் மக்களே வெட்டணும். இந்த மாதிரி வெட்டணும்னா சரியா? முடியாதது எதுவும் இல்லை உலகத்தில், எல்லாத்தையும் வெட்டி பார்க்க வேண்டியதான்.
அம்மா பருப்பே இல்லை இதுக்கு.
பார்த்தீங்களா, சூப்பராக வந்துட்டா.
3 சைஸாக வெட்டுறீங்க.
இந்த இதில் கொஞ்சம் ஒட்டிட்டு தான் இருக்குது சதையில். சரி இருக்கட்டும், நம்ம இனி தலையும் இதையும் போட்டு ஒரு குழம்பு வைப்போம்ல, அப்போ லைட்டாக ஒட்டிகிட்டு இருந்தால் அந்த மக்களே அந்த இதை சாப்பிடக்கே தோணும். அதனால இங்கே ஒரு பிடி பிடிச்சி இதை வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு பொடி மாஸ் பண்ண போகிறேன்.
பொடி மாஸ் பண்ணுறதுக்கு வேக வச்சு தான் பண்ணுவேன், முள் எடுத்து. அதனால நான் தொலி எடுக்காமல் தான் போட போகிறேன். இப்படி எடுத்துட வேண்டியது. பார்த்தீங்களா எப்படி தலையை வாலும் தனியாக வந்துட்டா, துண்டை தனியாக எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? மக்களே, இந்த ரத்தம் எல்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ ஃப்ரெஷ் மக்களே. ராமன்புத்தூர் சந்தையில் இந்த மீன் ரொம்ப பரவாயில்ல. நாம ஃப்ரெஷ்ஷான சாப்பிட்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கட் பண்ணக்கு எப்படியும் ஒரு 40 ரூபா கேட்பேன், அது லாபம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் கட் பண்ணுவோம். சரி, இனி மீன் எடுத்து வைப்போமா கட் பண்ணுறதுக்கு? ஆ இருக்கா. இனி வந்து நம்ம தேவையான அளவில் வெட்ட போகிறோம். இப்படி
அம்மா புது மாடலில் வெட்டுவீங்கன்னு சொன்னீங்க, பழைய மாடலில் தான் வெட்டுறீங்க.
இது பழைய மாடலா? இந்த அளவில் வெட்டினா போதும். ஏன்னா நான் வந்து இப்போ வேக வச்சு முள் உருவ போகிறேன். கத்தி சூப்பர் மக்களே, உண்மையிலே கத்தி 100 எவ்வளோ ரூபான்னு வாங்கினேன்னு நினைக்கிறேன். செம. வாவ், அருமையாக வெட்டுது பார்த்தீங்களா? மீனெல்லாம் எப்படி அழகாக ஸ்லைட்ஸ் போட்டாச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா மக்களே? சரி, இந்த மீனெல்லாம் இந்த தட்டில் எடுத்து வச்சிடலாம். சில டைம்லாம் வீடியோ போடக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு இதான் வாழ்க்கை ஆயாச்சு. நம்ம என்ன இவங்க ஏசுறவன்னு சொல்லிட்டு பயந்து போனால் நம்ம கோழைகள் மக்களே. நம்ம எல்லாம் சிங்க பெண்கள். அப்புறமா சமூக வலைதளங்களில் வர பெண்கள் எல்லாமே தப்பான பெண்கள் அப்படின்னு நிறைய நினைக்காங்க. அப்படி கிடையாது. குடும்பத்தில் 1008 இது இருக்கும் உங்களுக்கு, சூழ்நிலைகள், வேதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள். அது மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்க மாட்டோமா, எப்படியாவது முன்னேற மாட்டோமான்னு சொல்லிட்டு தான் ஏதாவது ஒரு இதில் வருவாங்க.
அம்மா நீங்கள் ஏற்கனவே முன்னேறிட்டீங்களே யூடியூப்பில்,
நான் எங்கே முன்னேறினேன்? எல்லாரும் என்ன திட்டிட்டுலாம் இருக்க மக்களே.
சில்வரில் நீங்கள் நல்லா.
அதெல்லாம் முன்னேறின கிடையாது. நான் வந்து முன்னால் இருந்து வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அப்படியே அழுதுகிட்டே இருப்பேன். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மனசு ஒரு டிப்ரெஷன், அதே போல் நிறைய பெண்கள் அப்படி தான். அவங்க வாழ்க்கையில் எதையா ஒன்று முன்னேறணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த யூடியூப் சேனலுக்குள்ளேயே வராங்க. ஆனால் இந்த நிறைய ஆண்கள் வந்து சப்போர்ட் பண்ணாலும் நிறைய பெண்களே வந்து ஒரு மாதிரி பெண்களே குறை சொல்கிறாங்க. பெண்கள் தான் என்றைக்குமே பெண்களுக்கு எதிரி மக்களே. வீட்டில் இருந்தே ஆரம்பிக்க பாருங்க. வீட்டிலேருந்து எடுத்தால் ஒரு குடும்பத்துக்குள்ளே வர டைம் மாமியார் மருமகள் சண்டைன்னு வருது. ஏன் நீ ஒன்று அழுற?
ஏம்மா
அம்மா ஒரு தத்துவம் பேச விட மாட்டேங்கிய நீ.
ஐயோ ஐயோ, இந்த அடி பண்ணுறவன், கொலை பண்ணுறவன், கொலை பண்ணுறவன் அவனெல்லாம் விட்டுருவாவ. இந்த யூடியூப்பில் வந்து சரி சரி எதையாவது பண்ணி நம்ம எதையாவது பிழைக்க மாட்டோமா, எதையாவது சாதிக்க மாட்டோமா, எங்கேயாவது முன்னேற மாட்டோமான்னு சொல்லிட்டு ஏதாவது பெண்கள் வீடியோ போட்டுட்ருப்பாங்க. அவங்கள வந்து மனசை கஷ்டப்படுத்தி வீடியோ போட விடாமல் ஆக்கிடுவாங்க நம்ம மக்கள். ஆனால் வந்து நான் இதுலேருந்து நம்ம அதுக்குன்னு சொல்லிட்டு பயந்து போயிடக்கூடாது. இதில் வந்து நம்ம காலை வச்சுட்டோமா இல்லை ஏதாவது ஒன்று முன்னேறி காமிச்சிட்டு தான் போகணும். வாழ்க்கையில் வந்து பல போராட்டங்கள், அவமானங்கள், ஏளனங்கள் எல்லாம் நடக்கும். அதெல்லாம் நம்ம வெற்றியின் முதற்படி மக்களே, சரியா? நல்லா போட்டு கொத்தலாம், ஆனால் ரத்தம்லாம் தெறிக்கும். அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக வெட்டுறேன் பார்த்துக்கோங்க. தலையை எப்படி ரெண்டாட்டு வெட்டி எடுத்துட்டேன். இதெல்லாம் போட்டு ஒரு முள்ளு குழம்பு வைக்கணும். ஒரே ரத்தத்தோட தான் போராட்டம் இன்னைக்கு. சிலவங்களுக்கு இந்த பிளட்டெல்லாம் பார்த்தா அலர்ஜி வந்துடும். நமக்கு இந்த மீன் கடைக்குள்ளே போய் பார்த்து பார்த்து பழகிட்டு இதை வந்து நம்ம வந்து
இது அசாச்சலாக பார்க்க உண்மையான
நீ ஒன்று உனக்கு பயமாக இருக்கா?
எனக்கு என் மேலே ரத்த பத்தாலே நான் ஓடி போய் துணி எடுத்து தொடச்சிருவேன்.
ம், அப்படியா?
ஆமாம்.
அதனால் நம்ம வந்து சாதிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டோன்னா எந்த லெவலுக்கு வேணாலும் போய் நீங்கள் கஷ்டப்பட்டு, ஆனால் எதுலேயுமே நீங்கள் உண்மையாக இருக்கணும். அப்புறமா என்ன சொல்ல வரேன், அவங்க இப்படி சொல்லிட்டாவே இப்படிங்கிற கவலையாக தான் இருக்கும். நம்ம வந்து நான் வந்து உங்கள்கிட்ட எதுக்கு சொல்கிறேன்னா, மக்களுக்கு வந்து தெரியணும்ல, எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. அதுக்காண்டி தான் சரி சில விஷயங்களையும் உங்கள்கிட்ட சொல்லுறேன். ஆனால் நம்ம வீடியோ இனிமேல் வந்து சும்மா வந்து இந்த பேட் கமெண்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காது. ஜாலியாக, என்ஜாயாக, எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சரியா மக்களே? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், டாட்டா.